Decode the world unfiltered. Manjunathar கோயில் வளாகத்தில் கடந்த இருபது ஆண்டுகளில் பதிமூன்று இடங்களில் உடல்களை நான் புதைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு இந்த பீமா. கர்நாடக மாநிலம் தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோவில் வளாகத்தில் தோண்ட தோண்ட எலும்புகள், மண்டை ஓடு உண்மையாகிறதா முன்னாள் ஊழியருடைய புகார் அப்படிங்கிறது குறித்து தான் இன்றைக்கு டீகோட் செய்ய இருக்கின்றோம். இந்த தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோவிலில் தூய்மை பணியாளராக இருந்தவர் தான் பீமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சிறுமிகள், பெண்கள் மற்றும் ஆண்கள் அப்படின்னு நூறு உடல்களை வெவ்வேறு இடங்களில் புதைத்திருக்கிறேன்னு ஒரு பகீர் குற்றச்சாட்டையும் ஒரு ஒப்புதல் வாக்குமூலமாகவும் கொடுத்திருந்தார் பீமா. குறிப்பாக நேத்ராவதி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய காட்டுப்பகுதியில் உடல்களை புதைப்பதற்கு சிலரால் தான் கட்டாயப்படுத்தப்பட்டேன் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருந்தார். பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்டவர்களுடைய சடலங்கள், ஆசிட் வீசப்பட்டு கொல்லப்பட்டவர்களுடைய சடலங்கள், கழுத்தை நெரித்து கொல்லப்பட்டவர்களுடைய சடலங்களை புதைப்பதற்கு நான் வந்து கட்டாயப்படுத்தப்பட்டேன் அப்படிங்கிறது தான் பீமா சொன்ன மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை உண்டாக்கிய ஒரு ஸ்டேட்மெண்ட். சீருடையுடன் ஒரு சிறுமியின் சடலத்தை புதைத்ததாக கூட பகீர் கிளப்பியிருந்தார் பீமா. வீடற்ற ஏழைகள், பிச்சைக்காரர்களுடைய சடலங்கள் அப்படின்னு பல்வேறு இடங்களில் குழி தோண்டி புதைத்ததாகவும் சொல்லியிருந்தார். பீமாவுடைய இந்த குற்றச்சாட்டுகள் ஒட்டுமொத்த இந்தியாவை மட்டுமல்ல உலகத்தையே உலுக்கியது அப்படின்னு சொல்லலாம். இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்துவதற்கு சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்திருந்தது கர்நாடக அரசு. இந்த சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு தலைமை வகிப்பவர் டிஜிபி பிரணாப் மொஹந்தி. இவர் கர்நாடகாவுடைய கூடுதல் டிஜிபியாக இருக்கார். அது மட்டும் இல்லை, இன்டர்னல் செக்யூரிட்டியோட சீஃப் அவர் தான். இந்த குழுவில் டிஐஜி எம்என் அனுசேத், டிசிபி சௌமியா லதா, அதேபோல் எஸ்பி ஜிஜேந்திரகுமார் அப்படின்னு மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகளும் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. பிரணாப் மொஹந்தி மத்திய அரசு பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதுனால அவர் தர்மஸ்தலா விசாரணையை தொடர்வாரா அல்லது வேறு ஒரு மூத்த அதிகாரி நியமிக்கப்படுவாரா அப்படிங்கிறது பற்றி இதுவரைக்கும் எந்த அறிவிப்பும் வரல. அவர் இந்த விசாரணையை தொடரப்போகிறாராங்கிற ஒரு கேள்வியும் இன்னொரு பக்கம் எழுந்திருக்கு. இந்த விசாரணை குழுவுடைய முக்கியமான பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகார் அளித்த முன்னாள் கோவில் ஊழியர் சுட்டிக்காட்டிய இடங்களில் குழிகளை தோண்டி ஆய்வு செய்யறது தான். பீமா சொன்னார் இல்லையா, எங்கெங்கெல்லாம் புதைச்சிருக்கேன்னு, அப்படி அதை ஆய்வு செய்வது தான் முதல் ஒரு அடிப்படையான கடமையாக இந்த குழுவுக்கு இருக்குது. கர்நாடக வரலாற்றில் இதுதான் மிகப்பெரிய தடயவியல் ஆய்வாக கருதப்படுகிறது. முன்னாள் ஊழியர் அடையாளம் காட்டிய பதிமூன்று இடங்களில் இதுவரைக்கும் பதினோரு இடங்களில் தோண்டக்கூடிய பணிங்கிறது நடைபெற்றிருக்குது. தோண்டி பார்த்துருக்குறாங்க. நேத்ராவதி ஆற்றங்கரை அருகே இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சில இடங்களில் ஜேசிபி இயந்திரங்கள் மற்றும் தொழிலாளர்களுடைய உதவியோட ஆழமாக தோண்டப்பட்டு வருகின்றன இந்த குழிகள். இப்போ தோண்டப்பட்ட இடங்களில் ஆறாவது இடத்துல மனித எலும்புக்கூடுகளுடைய சில பகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன.
புகார்தாரர் அடையாளம் காட்டிய மலைப்பகுதியிலையும் மனித எலும்புகள்லாம் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. புகார்தாரர்னா வேற யாரும் இல்லை, இந்த பீமா சொன்ன இடங்கள்ல தான். தோண்டும் போது கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள், ஆடைகள் மற்றும் பிற பொருட்கள்லாம் தடயவியல் ஆய்வகத்திற்கு அனுப்பி வச்சிருக்குது இந்த குழு. எலும்புகளுடைய வயது, பாலினம், இறப்பினுடைய காரணம் இதெல்லாம் வச்சு தான் அறிவியல் ரீதியாக கண்டறிய இந்த ஆய்வுங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குங்கிறது அங்கே இருக்கக்கூடிய வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்குது. மஞ்சுநாதர் கோயில் வளாகத்தில் கடந்த இருபது ஆண்டுகளில் பதிமூன்று இடங்களில் உடல்களை நான் புதைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு இந்த பீமா. இந்த பதிமூன்று இடங்களையும் தோண்டி ஆய்வு நடத்தி வருகிறது சிறப்பு புலனாய்வு குழு. பீமா சொன்ன ஆறாவது இடத்துல இருந்து அண்மையில் ஆண் ஒருவருடைய எலும்புக்கூடு மீட்கப்பட்டது. அது ஒரு பெரிய அதிர்வையும், இன்னொன்று இந்த பீமா சொல்றதுல ஒரு அடிப்படை குற்றச்சாட்டு இருக்கிறது, உண்மை இருக்குது அப்படிங்கிற ஒரு இடத்திற்கும் நம்பகத்தன்மையான ஒரு செய்தியாக இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடையும் இந்த விசாரணை குழு அடுத்தடுத்த குழிகளை தோண்ட தொடங்குறாங்க. ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது மற்றும் பத்தாவது இடங்களில் தோண்டிய போது எந்த வலுவான ஆதாரங்களோ எலும்புக்கூடுகளோ கண்டெடுக்கப்படலை. ஆனால் பதினோராவது குழியில் இப்போ பாயிண்ட் லெவன் அப்படின்னு அந்த இடத்த சொல்கிறாங்க. அதுக்கு அருகே இருக்கக்கூடிய பங்களைகுடே அப்படிங்கிற மலைப்பகுதியில் ஆய்வு செய்து வருகிறது சிறப்பு புலனாய்வு குழு. அங்கே நூறு எலும்புக்கூடுகளும் ஒரு மண்டை ஓடும் கிடைச்சிருக்குது. மீட்கப்பட்ட எலும்புக்கூடு பாகங்கள் மூன்று நபர்களுக்கு சொந்தமானதாக இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு. அதில் ஒன்று ஒரு பெண்ணினுடைய சடலமாக இருக்கலாம் அப்படின்னும் நம்புகிறாங்க இந்த விசாரணை குழு. ஒரு நீண்ட முதுகுத்தண்டு எலும்பும் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் எலும்புகள் அனைத்துமே ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த எலும்புகளுடைய வயது மற்றும் இறப்பிற்கான காரணங்களை கண்டுபிடிக்கிற முயற்சியில் தான் இப்போ தடயவியல் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்காங்க. இந்த எலும்புகளோட சிவப்பு நிற புடவை ஒன்றும் ஆணின் ஆடைகளும் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் இப்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளாக நம்ம பார்க்கிறோம். இதுக்கு முன்னதாக இதே வளாகத்தில் ஒரு பேன் கார்டும் ரூபே டெபிட் கார்டும் கிடைத்திருக்கின்றன. மஞ்சள் காமாலையால் இறந்த ஒருவருக்கு இந்த பேன் கார்டு சொந்தமானது அப்படின்னு புலனாய்வு அதிகாரிகள் கூறியிருந்தாங்க. இந்த கார்டுகளை அவர் கோவில் வளாகத்தில் தொலைத்திருக்க கூடும் அப்படின்னும் அதிகாரிகள் கருதுறாங்க. இந்த விசாரணையில் ஒரு பெரிய சவால் என்னவா இருக்குன்னா, பெல்தங்கடி காவல் நிலையத்தில் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரையிலான மர்ம மரணங்கள், அதாவது யூடிஆர்னு சொல்லுவாங்க, அன்நேச்சுரல் டெத் ரெஜிஸ்டர், இது தொடர்பான பதிவுகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் அதில் இருக்கக்கூடிய பெரிய சவால். இது விசாரணைக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்கிறாங்க. பெல்தங்கடி நகரத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையம் தர்மஸ்தலா மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களில் நிகழும் குற்றங்கள் மற்றும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை கவனித்து வருது. இதுதான் ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன். இந்த அன்நேச்சுரல் டெத் ரெஜிஸ்டர் வேண்டுமென்றே அழிக்கப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டும் இப்போ எழுந்திருக்குது. இந்த காலகட்டத்தில் பல பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதா இந்த புகார்தாரர் தெரிவிச்சிருந்தார். அந்த புகார்களை மறைக்கிறதுக்காக தான் பதிவுகள் அழிக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகமும் இப்போ எழுந்திருக்குது. இந்த தர்மஸ்தலா விவகாரம் பற்றி நாம் ஏற்கனவே காணொலிகள் வெளியிட்டிருக்கிறோம். ஆனாலும் இப்போ இந்த வழக்கு விசாரணையில் புதிய புகார்களும் திருப்பங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. அதனால தான் இதை பற்றி விரிவாக நம்ம பார்க்குறோம். இந்த புகார்தாரராக இருக்கக்கூடிய பீமாவுடைய வழக்கறிஞர் சந்திரசேகர் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை இப்போ முன் வச்சிருக்காரு.
சிறப்பு புலனாய்வு குழுவில் உறுப்பினராக இருக்கக்கூடிய சிர்சி காவல் நிலைய ஆய்வாளர் மஞ்சுநாத கவுடா அப்படிங்கிறவர் புகாரை வாபஸ் பெறுமாறு பீமாவை மிரட்டினார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இவர் முன்வைக்கிறார். மஞ்சுநாத கவுடா மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் வலியுறுத்தி வருகிறார். சமூக ஆர்வலர் ஜெயந்த் அப்படிங்கிறவர் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பதிமூன்று முதல் பதினைந்து வயதுடைய ஒரு சிறுமியினுடைய உடல் எந்த ஒரு சட்ட நடைமுறைகளையும் பின்பற்றாமல் அவசரமாக புதைக்கப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு புதிய புகாரையும் கொடுத்திருக்கிறார். அந்த இடம் தனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாருன்னா, அதற்கு நானே சாட்சியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கடந்த காலங்களில் காவல்துறை மீதான அல்லது இந்த அதிகாரம் பொருந்தியவர்கள் மீதான அச்சம் காரணமாக என்னால் பேச முடியல, ஆனால் இப்போ எஸ்ஐடி மீது நம்பிக்கை இருக்குது, அதனால் நான் புகார் கொடுக்க வந்திருக்கேன்னு சொல்றாரு இந்த ஜெயந்த். இப்போ இந்த ஜெயந்த் அடையாளம் காட்டக்கூடிய இடமும் தோண்டப்பட்டு விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு தெரியுது. இந்த புதிய புகார்களும் கண்டுபிடிப்புகளும் தர்மஸ்தலா வழக்கினுடைய தீவிரத்தை மேலும் அதிகரித்திருக்கின்றன. தற்போது எஸ்ஐடி குழுவினர் இந்த புதிய புகார்களையும் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடு பாகங்களையும் மையமாக வச்சு விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிறாங்க. சர்ச்சைகளுடைய மைய புள்ளியாக இருக்கக்கூடிய மஞ்சுநாதர் கோவில் இருக்கு இல்லையா, இது எண்ணூறு ஆண்டுகள் பழமையானது. இந்த கோயிலுடைய மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு இந்து கோயில் அப்படின்னாலும் அதனுடைய நிர்வாகத்தை ஒரு சமண குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் மேற்கொண்டு வர்றாங்க. பூசைகள் இந்து மதத்தை சார்ந்த மாத்வ வம்சாவளியை சார்ந்த அர்ச்சகர்களால் நடத்தப்படுகின்றன. இந்த கோவிலில் மஞ்சுநாத சுவாமியோட தர்ம தேவதைகளான காலரகு, காலர்கயி, குமாரசாமி மற்றும் கன்னியாகுமரி ஆகியோருக்கு தனித்தனியாக சன்னதிகள்லாம் இருக்கின்றன. இங்கே அன்றாடம் வரக்கூடிய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு தினமும் அன்னதானமும் வழங்கப்பட்டு வருது. இந்த அன்னதானத்திற்கு அன்னப்ப சுவாமி அதிபதியாக கருதப்படுறார். கோவிலுடைய நுழைவாயிலில் முப்பத்தி ஒன்பது அடி உயரமும் நூற்று எழுபத்தி ஐந்து டன் எடையும் கொண்ட பிரம்மாண்டமான கோமதீஸ்வரருடைய சிலை இருக்குது. இது ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட சிலை. இப்படி பல சிறப்புகள் இந்த கோவிலுக்கு இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் நடைபெறக்கூடிய லட்சதீப உற்சவங்கிறது இங்கே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழா. பக்தி பரவசம், சுற்றுலா பயணிகளுடைய படையெடுப்பு அப்படின்னு அமைதியாக இருந்த ஆன்மீக பூமி தற்போது மர்ம தேசமாக மாறி இருக்கிறது இந்த குற்றச்சாட்டுகளால். இந்த பீமா மட்டும் இல்லை, புதியதாக பலரும் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. பல அடுக்கடுக்கான ஒரு மர்மம் நிறைந்த புகார்களாக வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த சிறப்பு புலனாய்வு குழு என்ன உண்மைகளை கண்டறிய போகிறது அப்படிங்கிறதும், இப்போ கண்டெடுக்கப்படக்கூடிய இந்த எலும்புக்கூடுகள் அது சொல்லக்கூடிய அல்லது அதன் மூலமாக தெரியக்கூடிய தடயவியல் ஆய்வுகள் மூலமாக தெரியக்கூடிய உண்மைகள் என்ன அப்படிங்கிறதும் தான் மிக முக்கியமாக இருக்கிறது. இதையெல்லாம் காலம்தான் இதற்கான பதில் சொல்லக்கூடும். ஆனாலும் ஆன்மீக நம்பிக்கையோடு இந்த திருக்கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களை அல்லது மற்ற சுற்றுலா பயணிகளை இங்கே கொண்டிருக்கிறார்களா, மர்மமான அந்த மரணம் நிகழ்ந்திருக்கிறதா அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. அதற்கான விடையை கொடுக்கக்கூடிய இடத்துல இந்த சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய விசாரணை தான் இருக்கிறது. அடுத்தடுத்த நாட்களில் என்ன விதமான செய்திகள் வருகிறது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.